நானே நன்னா அடி தங்கமே தானே நானே நன்னா.
ஏய் செய்த தன்னானே நானே நன்னா அட மச்சானே தானானே நானே நன்னா.
அடி கருத்தபுள்ள உன்ன நம்பி அடி தங்கமே கரையோர வாழ வச்ச.
ஏ அட கரையோரம் காத்து நின்ன அட மச்சானே மீன் குழம்பு நானும் வச்சேன்.
அடி கரையோரம் வாழ வச்ச அடி தங்கமே காவலுக்கு நீ வருவ.
ஏ அட வைரமல ஓரத்துல அட மச்சானே வளையல் கொண்டு போக போறேன்.
ஏய் அடி வளையல் ஓடஞ்சேதென்ன அடி தங்கமே வைரமொக வாடலாமா.
ஏ அட தங்கமல ஓரத்துல அட மச்சானே தயிர் கொண்டு போக போறேன்.
ஏய் அடி தைரோகாலும்பு வெண்ண அடி தங்கமே தங்க முக வாடலாமா.
ஏ அட வெள்ளி மலை ஓரத்துல அட மச்சானே விறகடிக்க நானும் போவேன்.
ஏய் அடி விறகொடிக்க நீயும் போனா அடி தங்கமே வெரசாக ஓடி வார.
ஏ போடு செவத்த மச்சான் உன்ன நம்பி அட மச்சானே செவ்வால நட்டு வச்சேன்.
ஒரே செவ்வாழ வாடு என்ன அடி தங்கமே செவந்த முகம் வாடலாமா.
ஏ போடு சோறு வேணா தண்ணி வேண்டாம் அட மச்சானே சேர்ந்திருந்தா போதுமங்க.
ஏ ஒரே கருத்தபுள்ள உன்னை காண அடி தங்கமே காடு மலை தாண்டி வந்த.
ஏ போடு பூவானத்தில் சோலையில அட மச்சானே பூ பறிக்க நானும் போறேன்.
ஏய் ஒரே பூவே உன்ன பார்த்தே நாடு அடி தங்கமே பொன் செருப்பு தாக்குறாரே.
ஏ போடு தொடுத்த நாளை எடுத்து வந்து அட மச்சானே தோளுல தான் போட போறேன்.
ஏய் ஒரே செம்மங்கொருத்து திங்கமாடு அடி தங்கமே குளத்துல தான் தங்கமாடு.
ஏ அட ஆத்தமேடு தோப்பு கொல்ல அட மச்சானே அடுக்கு மல்லி வாங்கி வாங்க.
ஏய் ஒரே பொட்ட புள்ள உன்ன நம்பி அடி தங்கமே பொண்ணு பக்க வாரதப்பா.
ஏ போடு ஆசை மச்சான் உன்ன நம்பி அட மச்சானே பட்டு சேலை கட்டி வந்தேன்.
ரைட்டு ஒரே பட்டை தர கட்டி வாடி அடி தங்கமே பரிசம் போட நானும் வாரேன்.
ஏ போடு அழகு மலை ஆண்டவர் அட மச்சானே அழகாக வாழ வைப்பார்.
ஏய். போட சென்னை மலை ஆண்டவர் அடி தங்கமே செழிப்பாக வாழ வைப்பார்.
ஏ? ஒரே சிவன் மலை ஆண்டவர் அட மச்சானே சிறப்பாக வாழ வைப்பார்.
ஏய். போட காதலிச்சு மணந்து கொண்ட அடி தங்கமே கருத்தாக பார்த்து காடே.
ஏ? ஒரே தன்னானே நானே நன்னா அட மச்சானே தானானே நானே.
ஏய்.